புதிய அரசியல் கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டி, prasanthkishore அதிரடி. பிரபல அரசியல் கணிப்பு வல்லுநர் prasanthkishore புதிய அரசியல் கட்சி தொடங்கி 2025ஆம் ஆண்டு பீகாரில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகளிடம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி அக்கட்சியை ஜெயிக்க வைக்க டிஜிட்டல் மூலம் பணி செய்து வரும் நிறுவனத்தை நடத்தி வருவதுதான் இந்த prasanthkishore என்பதும், கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக அவர் பணிபுரிந்தார் என்பதும் தெரிந்த விஷயம்தான். இந்த நிலையில் ஏற்கனவே prasanthkishore ஜன் சுராஜ் என்ற இயக்கத்தை நடத்தி வரும் சூழ்நிலையில் அந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றும் திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. காந்தி பிறந்தநாளான அக்டோபர் 2ஆம் தேதி தனது ஜன் சுராஜ் இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய போவதாக prasanthkishore தெரிவித்துள்ளார். மேலும் வரும் 2025ஆம் ஆண்டு நடைபெறும் பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் களமிறங்க அவர் திட்டமுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா prasanthkishore நம்ம எல்லாமே அறிந்தவர் தான். அவர் மிகப்பெரிய அரசியல் கணிப்பாளர். தேர்தலில் அவருடைய விஷயம் கணிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிரொலிக்கும். அப்படிப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு இயக்கத்தை நிர்வகிச்சுட்டு வந்தார் ஜன் சுராஜ் சொல்லி. அப்படி நிர்வகிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக ஒரு பீகார் சட்டமன்ற தேர்தல், அதாவது இப்போ 2026 எலெக்ஷன் வரப்போகுது பார்த்தீங்களா, அந்த 2026 எலெக்ஷனை வந்து அவருமே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி போட போகிறார் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ தேர்தல் கணிப்பாளராக, தேர்தல் வகுப்பாளராக பணியாற்றிய ஒரு நபர் கண்டிப்பாக போட்டியிட்டு அதில் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி செய்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.